பழனி கோட்ட நெடுஞ்சாலை அலுவலகம் முன்பு தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர்கள் சங்கத்தினர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். பதவி உயர்வு வழங்குவதில் விதிமீறல் நடைபெறுவதாக அவர்கள் குற்றம் சாட்டினர்.
திண்டுக்கல் கோட்டத்தில் திண்டுக்கல் கோட்ட பொறியாளரும், இந்த பழனி கோட்ட நெடுஞ்சாலைத்துறையில் பழனி கோட்ட பொறியாளரும் எந்த ஒரு விதிமுறைகளும் கடைபிடிக்கப்படாமல், முதுநிலை பட்டியல் வெளியிடப்படாமல், தகுதி வாய்ந்தோர் பட்டியல் வெளியிடப்படாமல் திண்டுக்கல் கோட்டத்திலே ஒரு 2 பேருக்கு பதவி உயர்வும், இந்த பழனி கோட்டத்திலே ஒரு 5 சாலை பணியாளருக்கு பதவி உயர்வும் விதிமுறைகளுக்கு அப்பாற்பட்டு இங்கே வழங்கப்பட்டிருக்கிறது. யாருக்கு பதவி உயர்வு கிடைக்கணும் கிடைக்கக்கூடாது என்பதெல்லாம் இந்த சங்கத்தினுடைய நோக்கம் அல்ல. யாருக்கு கிடைத்தாலும் அது சாலை பணியாளருக்கான பதவி உயர்வு தான், அதில் மாற்று கருத்தே இல்லை. விதிமுறைகளை கடைபிடித்து முறைப்படி வெளியிட்டால் தகுதி வாய்ந்தோர் ஒவ்வொருவராக வரிசைப்படி அந்த பதவி உயர்வில் செல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
புதுக்கோட்டை மாவட்டம் கல்லுக்குமியல்பட்டி கிராமத்தில் பட்டியலின மக்கள் 41 பேருக்கு வழங்கப்பட வேண்டிய நிலத்தை ஆதி திராவிட நலத்துறை நல அலுவலர் ஸ்ரீதர் கையூட்டு பெற்றுக்கொண்டு வேறு நபர்களுக்கு வழங்கியதாக புகார் எழுந்துள்ளது. இது தொடர்பாக மாவட்ட ஆட்சியரிடம் பயனாளிகள் சார்பில் மனு அளிக்கப்பட்டது.
எங்களுக்கு வந்து கல்லுக்குமையில்பட்டியில் ஆதி திராவிட நல பகுதியிலேருந்து இடஒதுக்கீடு செஞ்சுருந்தாங்க 2022. அந்த நில ஒதுக்கீடு செஞ்சதை பிருத்திவி நலத்து ஆதி திராவிட நல அலுவலர் வந்து ஸ்ரீதர் இவங்க 2 பேரும் எங்களுக்கு கிடைக்க வேண்டிய பட்டாவை 42 பேர் தனிநபருக்கு காசை வாங்கிக்கிட்டு விற்பனை செஞ்சுருக்காங்க. எங்களுக்கு உரிய பட்டா வந்து கலெக்டர் அவங்க ஆவணம் செஞ்சு ஏற்கனவே வழங்கியிருக்காங்க. ஆனால் எங்களுக்கு பட்டா இன்னும் கைக்கு கிடைக்கல. அந்த பட்டாவே திரும்ப எங்களுக்கே வேணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் கோரிக்கை வச்சிருக்கோம்.
தேனி மாவட்டம் லோயர் கேம்ப் நீரேற்று நிலையம் அருகே உள்ள குடியிருப்பு பகுதிகளிலிருந்து வெளியேறும் சாக்கடை கழிவுநீர் அப்படியே முல்லை பெரியாற்றில் கலக்கப்படுவதாக கூறப்படுகிறது. இதனால் நீரேற்ற குடிநீர் தொட்டிக்குள் சாக்கடை கழிவு கலந்து மாசடைவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
நாங்கள் என்ன பண்ணுறது? 3500 குடும்பம் இருக்கோம். அதே அதுக்கு கீழே நாங்கள் 3500 குடும்பம் நாங்களும் இருக்கோம். அவங்க அப்போ அவங்க பாட்டுக்கு வேகமாக எல்லாமே மனித கழிவு பூரா மேந்து வருது. நோய் வாய்ப்பட்டு பூராமே மக்கள் பூராமே சின்ன பிள்ளைங்க முதற்கொண்டு எல்லாத்துக்குமே அந்த தண்ணியை குடிக்கிற சின்ன பிள்ளைகளுக்கு பூராமே நோய் வாய்ப்பட்டு கிடந்தா இதுக்கெல்லாம் யாருக்கு எல்லாமே மாவட்ட ஆட்சித்தலைவர் எல்லாமே நடவடிக்கை எடுக்கணும்.
தென்காசி மாவட்டம் சிவகிரி அருகே சட்டவிரோத செங்கல் சூளைகள் குறித்து புகார் அளித்த கார்த்திக் என்ற சமூக ஆர்வலர் மீது சிலர் தாக்குதல் நடத்தியுள்ளனர். புகார் அளிப்பவர்களையே அதிகாரிக்கு காட்டிக் கொடுப்பதால் தான் இதுபோன்ற தாக்குதல்கள் நடத்தப்படுவதாக கார்த்திக் புகார் தெரிவித்துள்ளார்.
3 பேர் சேர்ந்து ஒரு 20 பேரை கூட்டு வந்து என்னை வந்து சுற்றி சுற்றி பேருந்து நிலையத்தை சுற்றி ஒரு விரட்டி விரட்டி தாக்குதல் நடத்தினாங்க. நான் தப்பிச்சுக்கிறதுக்காக என் வீடு இருக்கிற தெருவில் ஓடி போனவுடனே தெருவில் இருக்கவங்களாம் சேர்ந்ததுனால அவங்க வந்து தாக்குதலை அதோட கைவிட்டாங்க. இல்லைன்னா நேற்று என்ன நடந்திருக்குன்னு சொல்ல முடியல. அதிகாரிகள் வந்து தொடர்ச்சியாக வந்து இந்த சட்டவிரோத செங்கல் சூளைகள் மேலே ஏன் நடவடிக்கை எடுக்க தயங்குறாங்கன்னு எங்களுக்கு தெரியல. அவங்களே ஒத்துக்கிட்டாங்க இது சட்டவிரோதமாக நடக்குதுன்னு. அதை எப்படி அதை அனுமதிக்கிறாங்கங்கிற எந்த முகாந்திரத்தின் அடிப்படையில் அதை அனுமதிக்கப்படுதுங்கிறது இன்னும் கேள்விக்குறியாக தான் இருக்குது.